இன்றைய மன்னா சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ஏழாவது வசனம். என் இருதயம் என் இருதயம் ஆயத்தமாய் இருக்கிறது, தேவனே என் இருதயம் ஆயத்தமாய் இருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். கடந்த ஒரு சில நாட்களாக தாவீது கடந்து வந்த கடினமான பாதையையும் அந்த நேரத்தில் தாவீது எப்படி அதை கையாண்டார் என்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சங்கீதம் ஐம்பத்தி ஏழு அதை பற்றி சொல்கிறது. இந்த வசனத்திலே தாவீது சொல்கிறார், என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். கடினமான நேரத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார், விசுவாச அறிக்கைகள்லாம் பண்ணினார், எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் எல்லாம் சொன்னார். சொல்லிவிட்டு சொல்கிறார், என் இருதயம் பாடி கீர்த்தனம் பண்ணுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. கடினமான நேரத்துல கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ண முடியுமா? ஆனால் தாவீதோட இருதயம் ஆயத்தமாக இருந்தது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட எல்லா நேரங்களிலும் ஒரு துதி சத்தத்தை கர்த்தர் விரும்புகிறார். அவரை பாடி கீர்த்தனம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். சந்தோஷமான நேரங்களில் மாத்திரமல்ல, கடினமான நேரங்களிலும் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை எடுக்கலாம். கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணும்போது அவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார். உங்களுடைய இருதயம் சந்தோஷத்தினால் நிரம்பும். நாம் ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்கள் இருதயத்தை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா நேரத்திலும் உம்மை துதிக்கிற இருதயத்தை தாரும். பாடி கீர்த்தனம் பண்ண நாங்கள் எப்பொழுது ஆயத்தமா இருக்க கிருபை தாங்க. கடினமான நேரங்களை பார்த்து, கடினமான சூழ்நிலைகளை பார்த்து நாங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது எசப்பா. எங்களுக்கு கிருபையும் பலனையும் சத்துவத்தை தாங்க. உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்களாக ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவே, உம்முடைய பிரசன்னங்களை மூடி இருக்கட்டும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.